ஐயா, மழை வரும் போல தெரியுதே. காய வச்ச வத்தெல்லாம் வம்பா போ போகுது. மேகம் கருக்குது, மழை வர பாக்குது, வத்தல் அல்ல வேணும் நானும். மேகம் கருக்குது, மழை வர போகுது, வத்தல் அல்லனும் நானும்.
அம்மா அம்மா அங்க பாருங்கம்மா. என்னாச்சு சின்னத்தாய், என்ன? அம்மா அம்மா எவ்வளோ பழம் இருக்குது, நல்லா செகப்பா இருக்குது, எடுத்து சாப்பிடுவோமா? ஐயோ சின்னத்தாய் வேணாம் வேணாம், இந்த பழத்தெல்லாம் சாப்பிடக்கூடாது. ஏம்மா சாப்பிடக்கூடாதுன்னு சொல்றீங்க? அது நல்லா செகப்பா பழுத்து தானே இருக்கு, காயின்னு சொல்லி ஏமாத்தலான்னு பாத்தீங்களா?
என்ன சின்ன பொண்ணு என்னாச்சு? என்ன சின்ன பொண்ணு, சின்னத்தாயை கூட்டிட்டு எங்க வந்திருக்க?
என்னன்னே மானஸ்தன், எங்க என்ன பண்றீங்க? என்னது உங்க பேரு மானஸ்தனா?
ஆமா சின்னத்தாயி, என் பேரு மானஸ்தன் தான்.
எம்மா எம்மா, இந்த ஆள் மூஞ்ச பார்த்தா மானஸ்த மாதிரியே இல்லையே. யா இவருக்கு யாரு இந்த பேரை வச்சது?
என்ன சின்ன பொண்ணு, உன் மக சின்னத்தாயி உன்னை தாண்டி எடக்கு மடக்கு பேசுவா போல தெரியுது.
அது வந்து சின்னத்தாயி, அண்ணன் பிறந்தோடனே குப்புறப்படுத்திருந்தாப்புல, அதான் மானஸ்தேன்னு பேரை வச்சிருக்காங்க. ஒருவேளை இந்த அண்ணன் மூஞ்ச பார்த்துருந்தாங்கன்னா கண்டிப்பா இந்த பேர் வச்சிருக்க மாட்டாங்க. சரியே சொன்னீங்கம்மா. மானங்கிட்ட மானஸ்தேன், மானங்கிட்ட மானஸ்தேன்.
பாரு சின்ன பொண்ணு, உன் முகத்துக்காக உன் பொண்ணு சின்னத்தாயை விடுறேன், இல்லைங்க நடக்கிறதே வேற.
அம்மாம்மா எனக்கு இந்த பழம் மட்டும் குடுமா, பாக்குறதுக்கு ஸ்ட்ராபெரி மாதிரி குண்டு குண்டா சூப்பரா இருக்கு. மானஸ்தண்ணே மானஸ்தண்ணே, இந்த பழத்தை எடுத்து நான் சாப்பிடவா?
என்னது மிளகா பழத்தை நீ சாப்பிட போறியா?
அம்மா இது பழம் தானா? அவங்களே பாத்தியா மிளகா பழம் தான் சொல்றாங்க. அம்மா இது மிளகா பழம் தானாம்மா? மிளகா காயா இருக்கும்போது தானே உரைக்கும், பழமாயிட்டுல இப்ப இன்னைக்கு தானே செய்யும்.
என்னது மிளகா காயா இருந்தா உரைக்கும், பழமா இருந்தா இனிக்குமா? சரியான லூசு குடும்பமா இருக்கும் போல.
இங்க பாரு சின்னத்தாயி, ஆ, நீ சொன்னியேன்னு சொல்லி உன்னை கூப்பிட்டுட்டு வந்தேன். நீ இப்படி நச நசன்னு என்னை தொந்தரவு பண்ணக்கூடாது சரியா?
ஆமா சின்ன பொண்ணு, சின்னத்தாய் ரெண்டு பேரும் அப்படி எங்க கிளம்பிட்டீங்க?
அதுவா எங்க அம்மா யார் தோட்டத்திலாவது எதையாவது திருடி வியாபாரம் பார்க்கலான்னு சொன்னாங்க, அதுக்காக தான் ரெண்டு பேரும் வந்தோம்.
என்னது திருடி வியாபாரம் பார்க்க போறாங்களா?
ஐயோ இவளை கூட்டிட்டு வந்தது தப்பா போச்சே, இவளே ஒரு ஓ ஓட்டவாய் உலர்வாய் சின்னத்தாயாச்சே. வேற ஒன்றும் இல்லைண்ணே, ஏதாவது தோட்டத்துக்காரங்க கிட்ட இளநி கிடக்குமா இல்லை எதுவும் கத்திரிக்காய் எதுவும் வியாபாரத்துக்கு விற்க போகணுமான்னு கேட்கலான்ட்டு வந்தேனே.
என்ன பண்றது, உங்களை மாதிரி வியாபாரிங்க எல்லாம் நல்லா வாழ்ந்துருவீங்க, எங்களை மாதிரி விவசாயிங்க தான் கஷ்டப்படுறோம்.
என்னண்ணே பொசுக்குன்னு இப்படி சொல்லிவிட்டீங்க? கடவுள் என்னும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி நம் விவசாயி. கடவுள் என்னும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி நம் விவசாயி.
நீங்களாவது விவசாய தொழில பெருசா பேசுறீங்க. நீ ஏதோ சொல்லுமா, இந்த வத்தெல்லாம் அள்ளி சேர்த்தோம்னா ஒரு கிலோ வெறும் நூறு ரூபாய்க்கு தான் விக்குது தெரியுமா?
என்னது, கிலோ வெறும் நூறு ரூபாய் தானா?
ஆமா ஆமா, விவசாய தொழில் நட்டத்துல தான் போயிட்டு இருக்கு. மழை வேற வருது, நான் அதை வேற அள்ளி வைக்கணும். போமா அந்த பக்கம்.
அடியே சின்னத்தாயி, நாம இனிமேல் யார் தோட்டத்துல போய் த திருட வேணாண்டி. இந்த விவசாயிகிட்ட கம்மியான ரேட்ல வாங்கிட்டு போய் வெளியில நம்ம அதிக ரேட் வச்சு வித்துடலாண்டி. அம்மா இங்க பாருங்கம்மா, என்கிட்ட நாம எங்கேயோ திருட தான் போறோம்னு சொல்லி கூட்டிட்டு வந்து இப்படி வாங்கணும்னு சொல்றீங்க. எனக்கு திருடுறதான் பிடிக்கும் பிடிக்கும் பிடிக்கும். கிறுக்கி சும்மா இருடி. குறைஞ்ச விலையில வாங்கிட்டு போய் அதிக விலைக்கு வித்தா அதுவும் ஒரு வகையான திருட்டு தான். ஓ அப்படியா? அப்போ இது ஒரு நூதன திருட்டுன்னு சொல்லுங்க. ஓ நூறுரூபா தானா ஒரு கிலோ? சரிண்ணே, அந்த நூறுரூபா ரேட்டுக்கு நானே எடுத்துக்கிறேனே.
அது எதுக்குமா நான் உன்கிட்ட போட்டுட்டு கடையிலேயே போட்டுருவேனே.
யோ மானஸ்தேன், எங்க அம்மா கேக்குறாங்கல்ல குடியா. சின்னத்தாய் கொஞ்ச நேரம் வாயை மூடிட்டு இரேண்டி. என்ன இங்க இருந்து நீங்க லோடு ஏற்றி விடணும், அதுக்கு பெட்ரோல் காசு ஆகும். அப்புறம் வியாபாரிகிட்ட போய் விற்கும் போது ஒரு கமிஷன் காசு நீங்க கொடுக்கணும். அதெல்லாம் கால்குலேட் பண்ணீங்கன்னா இங்கேயே அதே ரேட்டு கொடுக்கறது உங்களுக்கு லாபம் தானே.
பரவாயில்ல சின்ன பொண்ணு, நீ சொல்றது நல்ல ஐடியாவா தான் இருக்கு. சரி, அப்போ ஒரு கிலோ நூறு ரூபா ரேட்டுக்கு நீயே எடுத்துக்கிறியா?
அதைத்தானடா எங்க அம்மா அரை மணி நேரமா சொல்லிக்கிட்டு இருக்காங்க, கொய்யாமண்டா. சின்னத்தாய் சீக்கிரவா, இன்னைக்கு நமக்கு வீட்டுல போய் நிறைய வேலை இருக்கு. திருட்டு மாங்காய் பறிச்சு திங்கலான்னு உன் கூட வந்தது தப்பா போச்சுமா. இப்படி என் தலையில மூட்டையை தூக்கி வச்சிட்டியேம்மா. வாடி, நம்ம சமக்கிறதுலே ஒரு அர்த்தம் இருக்கு. இன்னைக்கு நமக்கு கொள்ள லாபம் கிடைக்க போகுது பாரு.
என்ன இவங்க கடையில விக்கிற அதே ரேட்டுக்கு வாங்கிட்டு போய் இவங்க வியாபாரம் பார்த்தா இவங்களுக்கு எப்படி கொள்ள லாபமா இருக்கும் தெரியலையே.
வரட்டுமாண்ணே மானங்கட்ட மானஸ்தன்னே.
கொய்யால சின்ன பொண்ணு கொண்டு பிறந்திருக்கு, சேட்டை பண்றதுக்கு.
மானங்கிட்ட மானஸ்தேன் மானங்கிட்ட மானஸ்தேன். ஆய் முடிக்கிட்டு வாடி. இங்க பாரு சின்னத்தாயி, நாம இங்க வந்திருக்குது தொழில் பாக்குறதுக்கு. நேர்மை நியாயத்தெல்லாம் ஒரு ஓரமா மூட்டை கட்டி வச்சிருந்தேன். நீங்க சொன்னோடனே வத்தல மூட்டை கட்டி வச்சுட்டேம்மா. அதே மாதிரி நீங்க நேர்மை நியாயமும் எங்க இருக்குன்னு காமிச்சிட்டீங்கன்னா அதையும் மூட்டை கட்டி வச்சிருவேம்மா. ஐயோ ஒன்னெல்லாம் வச்சுக்கிட்டு இன்னைக்கு நான் எப்படிதான் வியாபாரம் பார்க்க போறேன்னு தெரியலையே. வேற எப்படிமா, கூவி கூவிதான். வத்தலு வத்தலு மிளகாய் வத்தலு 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 சாம்பார் வத்தலு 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 சகப்பு வத்தலுங்கோ, இது குண்டு மிளகாய் வத்தலுங்கோ, வத்தலு வத்தலு சகப்பு வத்தலு மிளகா வத்தலுங்கோ, குழம்புல போட்டு வைக்கலாங்கோ.
என்னடி சின்ன பொண்ணு,
வாங்கடி கிழட்டு பொண்ணு.
சின்ன பொண்ணு, உன் மகள்கிட்ட சொல்லி வை பத்துக்க. கிளடு கிளடுனா அப்புறம் மரியாதை கெட்டு போகும்.
என்னது மரியாதை கெட்டு போயிருமா? பிரிட்ஜில் தூக்கி வச்சா எதுவுமே கெட்டு போகாது. வேணா தூக்கி வச்சிருவோமா மரியாதை.
என்ன இவ இப்படி பேசிக்கிட்டு அலையிறா?
அவ கிடக்குற திருசாப்பாட்டி, நீங்க மிளகா வத்தல் வாங்கிக்கிறீங்களா? நல்ல செகப்பா இருக்கு பாருங்க. ஆமா ஆமா, செவப்பா இருக்கு.
செகப்புல நல்லாதான் இருக்கு. ஆமா விலை என்ன?
விலையில என்ன இருக்கு? ஆ நீங்க எம்புட்டு தருவீங்களோ தாங்க. மார்க்கெட்ல என்ன விலைன்னு தெரியாம இருக்கீங்க.
ஆமா அது என்ன பேக்கெட் பேக்கெட்டா இருக்கு?
அதுவா, என்கிட்ட தராசு இல்லை பார்த்துக்கோங்க. அதான் பக்கத்து வீட்டில் தராசு வாங்கி ஒரு ஒரு கிலோவா இந்த மாதிரி பேக் பண்ணி வச்சுட்டேன். ஏன் இப்போ என்ன பண்ண போறீங்க?
அடியே குறுநண்டு, நான் உன்கிட்ட பேசுறடி, உங்க அம்மா கிட்ட தான் பேசிட்டு இருக்கேன்.
சரிடி கிளநண்டு.
என்ன இவ என்னையே பார்த்து கிளநண்டுன்னு சொல்லிட்டா? இந்த சின்ன பிள்ளைகிட்ட பேய் வாயை கொடுத்தோம் நம்ம மான மரியாதையெல்லாம் கப்பல் ஏறிடும். நாம தான் வாயை அடக்கிட்டு இருக்கணும். வத்தல் வாங்கி ரெண்டு மாசம் ஆச்சுடி, வேலை சரியா தெரியல. நீ என்ன விலை கொடுக்குறேன்னு சொல்லேன்.
ஆ என்னத்த சொல்றது, விவசாயிட்ட வாங்கி அதுக்கப்புறமா கமிஷன் கடைகளுக்கு போய் கமிஷன் எல்லாம் எடுத்து அதுக்கப்புறமா வியாபாரிகிட்ட இருந்து உங்களை மாதிரி பொருள்காரங்கிட்ட வாங்குற வரைக்கும் வெத்தலை நூறுரூவாயில போயிட்டு இருக்கு. ஆனால் நான் நேரடியாக விவசாயிகிட்ட வாங்கிட்டு வந்ததுனால ரேட்டு கம்மியாக தான் தரேன்.
பரவாயில்லையே, ரேட்டு கம்மியா இருக்கா? சரி சரி, அப்ப என்ன விலை?
ஒரு தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு தரலாம்னு நினச்சேன்.
என்ன இவ நூறு ரூபாய்க்கு விற்கிற வத்தல தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு தரா? சரி, இன்னும் கொஞ்சம் குறைச்சு கேட்டு பாப்போம். பாருடி, நூறு ரூபாய் தொண்ணூத்தஞ்சு ரூபாலாம் கடையில ஒரு ஒரு கடையில முன்ன பின்ன இருக்கும். ஒரு எண்பது ரூபாய்க்கு தருவதா இருந்தா தா.
அம்மா அம்மா இவங்க எண்பது ரூபாய்க்கு கேட்குறாங்கன்னு கொடுக்காதம்மா, விட்டா ஐம்பது ரூபாய்க்கு கூட கேட்பாங்க. ஆளு மண்டையும் பாரு. இப்படி எண்பது ரூபாய்க்கு கேட்டிங்கன்னா எப்படி கட்டுப்படி ஆகும்?
சரி, அப்ப எனக்கு வேணாம், போயிட்டு.
இருங்க இருங்க, கோச்சிக்காதீங்க. சரி, உங்களுக்கு வேண்டி எண்பது ரூபாய்க்கு தர்றேன். போனா போறா தானா வருவா, தலைமுடி நரைச்ச பாட்டி, இவ தலைமுடி நரைச்ச பாட்டி.
பாரு சின்ன தாயி, நீ எண்பது ரூபாய்க்கு வத்தல் கொடுக்குறேங்கிறதுக்காக உன் மகளை பக்கத்துல வச்சுட்டு இருந்தேன்னு வச்சுக்கோயேன், நீ ஐம்பது ரூபாய்க்கு கொடுத்தாலும் எவ்வளவு வாங்க மாட்டான்.
சின்னதாயி கொஞ்சம் வாயை குறைப்பத்துக்கு நம்ம தொழில் பார்க்க வந்திருக்கோம், வாயை நீளமா பேசக்கூடாது. ஏதோ பண்ணி தொலைங்க.
சரி சின்ன பொண்ணு, நீ இவ்வளவு தூரம் திரும்ப திரும்ப கேட்கறதுனால நான் ஐம்பது எண்பது ரூபாய்க்கு வாங்கிக்கிறேன், சரியா?
இந்தாங்க ஒரு கிலோ வத்தல் இருக்கு.
சரிடி, வாரேன்.
சரி சரி, அப்படி போற வழியில யாரெல்லாம் இருந்தாலும் இங்க நான் வத்தல் வித்துட்டு இருக்கேன்னு சொல்லுங்க. முக்கியமா உங்க மருமக கிட்ட சொல்லுங்க.
ஆ சொல்றேன்டி, சொல்றேன் சொல்றேன்.
அம்மா சுத்த கூறுகட்ட குப்பாயா இருக்கியம்மா. ஏண்டி சின்ன தாயி என்னாச்சு? பின்ன என்னம்மா, நூறு ரூபாய்க்கு விற்கிற வெத்தலை வெறும் எண்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருந்தா லூசு இல்லாம உன்னை எப்படி கோயில் கட்டியா கும்பிடுவாங்க? அடியே சின்ன தாயி, நான் எவ்வளோ பெரிய தில்லாலங்கடின்னு மற்றவங்களுக்கு தெரியாதடி. ஆனால் உன்கிட்ட சொல்றேன் கேளு. இதோ பாத்தியா கல், இந்த கல் எப்படியும் கால் கிலோ பிடிக்கும். இதே சைஸில் உள்ள எல்லா கல்லையும் இதோ இந்த வத்தலுக்குள்ள வச்சிருக்கேன். அப்ப உங்க பேக்கெட்டை உடைக்கும் போது கண்டுபிடிச்சிட மாட்டாங்களா? அடியே அப்படியே வச்சா தான் பேக்கெட்டை உடைக்கும் போது கண்டுபிடிப்பாங்க. ஒவ்வொரு கல்லையும் உடச்சி பொடியாக்கி கால் கிலோ அளவுக்கு எடுத்து ஒவ்வொரு பேக்கெட்லையும் வத்தலோட மிக்ஸ் பண்ணி அப்படியே மேலோடி பொடியை தூவி தூவி வச்சிருக்கேன் டி. அடே அம்மா, நீ வலைக்கில்ல அடிதாம்மா. அது மட்டும் இல்லாம எல்லா பேக்கெட்டையும் எடை போட்டு பார்த்தீங்கன்னா ஒரு கிலோலாம் இருக்காது, வெறும் தொண்ணூறு கிராம் தான் இருக்கும். அடே திருட்டுக்கார அம்மா, பாத்தியா ஒரு கால் கிலோ இப்படி திருடியாச்சு, அப்புறம் ஒரு நூறு கிராம் அப்படி திருடியாச்சு, ஆக மொத்தம் ஒரு முந்நூற்றம்பது கிராம் கிட்ட திருடியாச்சு. பின்ன ரேட்டை கம்மி பண்ணியும் கொடுக்கலாம், ஏற்ற வேணாலும் கம்மி பண்ணி கொடுக்கலாம். இன்னும் கொஞ்ச நேரத்தில் பாரு, நூறுரூவா வத்தல் வெறும் எண்பது ரூபான்னு சொல்லிட்டு ஊரே என்கிட்ட தான் வந்து வரிசையில் நின்று வத்தல் வாங்கிட்டு போக போகுதுன்னா பாரு. அடே அம்மா, நூதன திருட்டுன்னா இதுதான் போல. ஆமாண்டி என் சின்னத்தாய்.
சின்ன பொண்ணு, நூறுரூவா வத்தலை எண்பது ரூபாய்க்கு தரேமே, இங்கே தானே?
ஆமா வாங்கக்கா வாங்க, நூறுரூவா வத்தல் வெறும் எண்பது ரூபா தான்.
பரவாயில்லையே, ஒரு கிலோ எடை உள்ள வத்தலை வெறும் எண்பது ரூபாய்க்கு தரேன்னா அதிசயம்தான்.
ஆமா ஆமா, இதுல வத்தல் ஒரு கிலோ இருக்காதுல்ல, பின்ன குடுக்கறதுக்கு என்ன?
இதே வத்தல் ஒரு கிலோ இருக்காது.
பாதி கல்லு தானே இருக்கு. சின்னத்தாயி கொஞ்ச நேரம் வாயை மூடிட்டு இரேண்டி.
சின்ன பொண்ணு, உன் பொண்ணு பாதி கல்லு தான் இருக்குன்றா.
அது அது வந்து ஆ, மணல்ல காய போட்டு அள்ளி எடுத்திருக்கோம்ல, அதுல சின்ன சின்ன கல் ஒன்று ரெண்டு இருக்கும்ல, அதைத்தான் சொல்றா. ஆமா ஆமா, கல் மணல் எல்லாம் இருக்கும்.
சரி சரி, இடம்லாம் சரியா இருக்கும்.
ஆ, ஒரு நூறு கிராம் மட்டும் தான் குறையும். சின்னத்தாயி கம்முன்னு கிட.
இது நூறு கிராம் குறையுன்ற.
ஐயோ அக்கா, அவ கிடக்குறாக்கா. ஒரு கிலோ முள்ளுக்கு முள்ளு நேரா வச்சு எடை போட்டு பேக்கெட் போட்டிருக்கேன்க்கா. அவ சொல்றத நம்பாதீங்க. ஆமா ஆமா, எங்க அம்மா சொல்ற எதையும் நம்பாதீங்க. சின்னத்தாயி கம்முன்னு கிட. சின்ன பொண்ணின் திருட்டு வேலையும் ஏமாந்து வாங்க வரும் மக்களும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனல் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம கீழே உள்ள ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
நம்ம சேனல்ல நிறைய பேர் கமெண்ட் பண்ணிருக்காங்க. கமெண்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப பெரிய thanks.
தொடர்ந்து நம்ம வீடியோ பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க. ஓகே பாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.